இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே பயமின்றி முன்னேறி செல்கிற கிருபைகளை நமக்கு தருவாராக. கண்ணு முடிச்சு, ஆண்டவர் நீர் என்னோடு இருக்கிறபடி நான் பயமின்றி முன்னேறி செல்ல எனக்கு கிருபை தாரும். ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி எண்ணாகம புத்தகம் 14வது அதிகாரம் 9வது வசனம் இப்படியாக சொல்கிறது.
கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள். அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. அவர்கள் நமக்கு இரையாவார்கள். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகிப் போயிற்று. கர்த்தர் நம்மோடே இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார்கள்.
அன்பானவர்களே, மற்றவர்களை காக்கிற நிழல் வேண்டுமாயிருந்தால் அவர்களை விட்டு விலகி போகலாம். நம்மை காக்கிறவர் தூங்குவதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்று வசனம் சொல்லுகிறது. அவர் நம்மோடு இருக்கிறபடியினால நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பயமற்ற ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். பயத்தை புறம்பே தள்ளுகிற தேவன், பயம் என்றால் என்னதென்று தெரியாத ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். எதற்காக இன்றைக்கு நீங்கள் பயப்படுகிறீர்கள்? எந்த காரியம் உங்களை பயமுறுத்துகிறது? எதிர்காலம் உங்களை பயமுறுத்துகிறதா? நிகழ்காலம் உங்களை பயமுறுத்துகிறதா? கடந்த காலம் உங்களை பயமுறுத்துகிறதா? இவர் எக்காலத்துக்கும் போதுமான ஒரு தேவன், எக்காலத்திலும் மாறாத ஒரு தேவன். கடந்த கால நிகழ்வுகளை நீங்கள் நினைத்து இன்றைக்கு கலங்கி பயந்து திகைத்து நிற்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். இவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை காக்கிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். பயத்திலிருந்து உங்களை தூக்கி விடுகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். கடந்த கால நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அந்த நிகழ்வுகளுக்கு நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது பயமுறுத்துற மாதிரி வந்தாலும் நம்மோடு இருக்கிறவர் அந்த பயங்களிலிருந்து நம்மை விடுதலையாக்கி, அந்த காரியங்களிலிருந்து நம்மை விடுதலையாக்கி. ஹல்லேலூயா. நிகழ்காலம் உங்களை பயமுறுத்துகிறதா? பயப்படாதிருங்கள். எதிர்காலத்தை குறித்த கவலையா? பயப்படாதிருங்கள். நம்மை காக்கிற ஒரு நிழல் உண்டு, நமக்காய் வழக்காடுற ஒரு நிழல் உண்டு, நமக்கு சகாயம் செய்கிற ஒரு நிழல் உண்டு. இவர் எக்காலத்துக்கும் போதுமானவர், எக்காலத்திலும் தப்புவிக்கிறவர், அக்கினிக்கும் தப்புவிக்கிறவர், சிங்கங்களுக்கும் தப்பி வைக்கிறவர், கடல் அலைகளுக்கும் தப்பி வைக்கிறவர். எந்த சூழ்நிலை உங்களை சூழ்ந்து கொண்டாலும் அத்தனை சூழ்நிலைகளும் உங்களை தப்பிவித்து விடுவித்து காப்பார். ஹல்லேலூயா. கண்கள் மூடிச்ச இந்த நாளில் எனக்குள் இருக்கிற பயங்கள் நீங்கி சமாதானம் எனக்குள் உண்டாகும்படியாக, என்னை கேட்கிறவர்களுக்குள் உண்டாகும்படியாக இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.